தந்தை பெரியார் அவர்கள் பொருளாதாரம் சுதந்திரம்தான் பெண் விடுதலையை உறுதிப்படுத்தும் என்ற அந்த ஒரு கூற்றில் 1989ல மகளிர் சுய உதவிக்குழு திட்டத்தை கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அப்போ the world bank என்ன தெரியுங்களா சொன்னாங்க? கலைஞரை பெரிய அளவுல பாராட்டினாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த மகளிர் சுய உதவி திட்டம் அப்படிங்கிறது இது ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது. Not only for rural or rural development, it is for all other sectors அப்படின்னாங்க. எல்லா துறைகளும் இதில் வளர்ச்சி பெறும், பொருளாதாரம் அந்த மாநிலமே வளர்ச்சி அடையும்னு 1989லயே சொன்னாங்க மர மண்டைங்களா. அப்போல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 2010-11ல ஒரு விழுக்காடு, அதாவது சிங்கிள் டிஜிட்ல திமுக ஆட்சியின் பொழுதுதான் பொருளாதார வளர்ச்சி அடைந்தோம். அதற்கு பிறகாக உங்களோட ஆட்சியில எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் தற்பொழுது 2021 திமுக ஆட்சி அமைத்த பிறகு இந்த 2025ல தான் 11.19 விழுக்காடு பொருளாதாரத்தை 2 டிஜிட்ல நம்ம இலக்கை அடைந்திருக்கிறோம்.